விண்ணின்று இழிந்து வினைக்கீடாய் மெய்க்கொண்டு தண்ணின்ற தாளைத் தலைக்காவல் முன்வைத்து உண்ணின்று உருக்கியோர் ஒப்பிலா ஆனந்தக் கண்ணின்று காட்டி களிம்பறுத்தானே. சிவபெருமான் தன்னுடைய மேலான நிலையிலிருந்து நமக்காக கீழே இறங்கி வந்து நம்முடைய நம்முடைய வினைகளெல்லாம் தீர்க்கும் விதமா குளிர்ச்சியான தன்னுடைய திருவடிகளை நமக்கு சிறந்த பாதுகாவலா தர்றான். அவன் நம்ம உடம்புக்கு உள்ளேயும் உயிருக்கு உள்ளேயும் நின்று ஒப்பில்லாத ஆனந்தத்தை நமக்கு காட்டி நம்முடைய குற்றங்களையெல்லாம் நீக்கி அருள் செய்கிறான்.